ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாலாடையிலிருந்து எப்படி நல்லா கமகமன்னு இருக்கிற நெய் செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து மாட்டுப்பால் வாங்குகிறேன். இது பேக்கெட் பால்லையும் வந்து நல்ல நெய் வந்து எடுக்கலாம். பால் காய்ச்சும் போது நல்லா நம்ம வந்து ஹை ஃப்ளேம்லேயே வச்சு காய்ச்சிக்கலாம். கடைசியில் இந்த மாதிரி ஆடை பிடிக்கும் இல்லையா, அந்த டைமில் வந்து கொஞ்சம் ஃப்ளேம் வந்து லோவாக வச்சுக்கோங்க. கொஞ்சம் ஓரளவுக்கு இந்த மாதிரி பொங்கி வரட்டும். அந்த பொங்குறது வந்து உடையாமல் வந்து பார்த்துக்கோங்க. உடஞ்சி தனித்தனியாக பிரிஞ்சு வராத அளவுக்கு இந்த மாதிரி நல்லா வரப்போ நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிவிடுங்க ஸ்டவ்வை. இப்போ பாருங்கள் எப்படி ஆடை கட்டி வருதுன்னு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம். இன்னும் கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் இதை நல்லா பால் ஆறுனதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம்னா எடுத்து நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஒருவேளை அப்போவே நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஆடை எல்லாத்தையும் ஒரு சைடில் உருகி விட்டுட்டு பாலை மட்டும் எடுத்து யூஸ் பண்ணுங்கள். ஆறுனதுக்கப்புறம் எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. நான் அந்த கிண்ணத்தில் காமிச்சது வந்து ஒரு ரெண்டு மாதமாக நான் சேர்த்து வச்ச பால் ஆடை, அது வந்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வச்சுருந்தேன். அது கூட வந்து இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்த பாலிலிருந்து எவ்வளோ எப்படி ஆடை வருது பாருங்கள் கெட்டியாக, அதை எடுத்து நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம் ஃப்ரீசரில். இன்னும் நல்லா கெட்டி மாட்டு பால் இருக்கிறவங்க அவங்களுக்கு இன்னும் நிறைய அதிகமான ஆடை கிடைக்கும். எவ்வளோ ஆடை வந்து நீங்கள் சேர்த்து வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு அதிகமான அளவுக்கு நெய் கிடைக்கும். இப்போது இதை நீங்கள் வெண்ணெய் செய்கிறதுக்கு நீங்கள் நீங்கள் எடுத்து வச்ச பாலாடையை வெளியே ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வச்சுட்டு அது கூட வந்து கொஞ்சம் தயிர் வந்து பொறையூற்றி வச்சுருங்க. அந்த பொறையூற்றி வச்சதை ஒரு நாள் அப்படியே வைங்க. அன்றைக்கி நைட் எடுத்து ஃப்ரிட்ஜில் ஃப்ரீசரில் வைக்காதீங்க, கீழே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கட்டியாக கிடைக்கும். அது கூட இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ் எடுத்து கொஞ்சம் போட்டுக்கோங்க. வேணுங்கிறவங்க அது கூட கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணியும் கோல்டு வாட்டரும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து ஐஸ் க்யூப்ஸ் போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கோல்டு வாட்டரும் சேர்த்து அரைப்பேன். அதனால் உங்களுக்கு ஈஸியாக வந்து வெண்ணெய் கிடைக்கும். ஒன்றும் இல்லை, ஒரு ரெண்டு மூணு டைம் இந்த மாதிரி நீங்கள் அரைக்கும்போது இந்த இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு வெண்ணெய் தனியாக திரிஞ்சு வரும். ஸோ அந்த திரிஞ்சு வர வெண்ணெய் எல்லாம் நீங்கள் தனியாக வந்து ஒரு பவுல் எடுத்து அதில் போட்டுக்கோங்க. வெண்ணெய் எல்லாத்தையும் இப்படி தனியாக நீங்கள் எடுத்ததுக்கப்புறம் அந்த மோர் கன்சிஸ்டன்சியில் அந்த ஒயிட் கலரில் இருக்கு இல்லையா, அதை வந்து கொட்டிடலாம். அதில் மோர் செஞ்சு குடிக்கிறவங்களும் இருக்காங்க. என்னை பொறுத்தளவில் அதில் ஒரு ஒரு விதமான வாடை வர மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து யூஸ் பண்ணிக்க மாட்டேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்து ஒரு எல்லோயிஷ் கலரில் நமக்கு சூப்பரான ஒரு வெண்ணெய் வந்து கிடச்சிருக்கு. ஸோ இந்த வெண்ணெயை நம்ம அப்படியே யூஸ் பண்ணக்கூடாது, ஏன்னா இதிலிருந்து ஒரு மாதிரியான வாடை வரும். அதனால் அப்படியே எடுத்து நெய் உருக்கிடாதீங்க. இந்த வெண்ணெயை நல்லா கோல்டு வாட்டர் விட்டு நீங்கள் நல்லா வந்து வாஷ் பண்ணணும். இப்போ பாருங்கள், புழிஞ்சு விட்ட நல்லா புழிஞ்சு விட்ட வெண்ணெய் வந்து எவ்வளோ கிடச்சிருக்குன்னு. இதை இப்படியே வந்து நீங்கள் யூஸ் பண்ணக்கூடாது. இதை வந்து நீங்கள் நல்லா வாஷ் பண்ணணும். வாஷ் பண்ண பண்ண இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலரில் அந்த ஒரு கன்சிஸ்டன்சியில் இருக்கிறது வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வெளியே வரும். ஸோ அதை அந்த தண்ணி எல்லாத்தையும் கொட்டிடுங்க. கோல்டு வாட்டர்லேயே வாஷ் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ரெண்டு டைம் மூணு டைம் வாஷ் பண்ணும்போது தண்ணி வந்து இந்த ஒயிட் கலரில் இல்லாமல் நார்மலாக வந்து கலர்லெஸ்ஸாக இருக்கும். அந்த டைமில் நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. பர்ஃபெக்டாக அந்த டைமில் நெய் காய்ச்சலாம். அப்போ தான் அந்த ஒரு விதமான வாடை அடிக்காமல் நல்லா கம கமன்னு நெய்யோட மணமாக இருக்கும். இது ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ் தான். ஒரு டூ மந்த்ஸ்க்கு ஒன்ஸ் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். இல்லை ஆடை நிறையா இருக்கிறவங்க மந்த்லி ஒன்ஸ் கூட செய்யலாம், நிறையா பால் வாங்குறவங்க.
இதை செய்ய சிரமப்பட்டுட்டு தான் எப்போவுமே வெளியவே வாங்குகிறோம். நான் சொல்கிறது வந்து இது மட்டும் போதும்னு நான் சொல்லலை, நமக்கு பத்தாது. ஆனால் வந்து வெளியே மட்டுமே வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரியும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வீட்டிலேயே கூட நம்மள நம்மளால் இதெல்லாம் செய்ய முடியும் போது வெளியவே எல்லாத்துக்குமே வந்து டிபெண்ட்டாக இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. நான் என்னோடய குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது வீட்டில் காய்ச்சின நெய் தான் கொடுப்பேன். கடையில் வாங்குறது கொடுக்கறதில்ல. நாங்கள் சாப்பிடும்போது கடையில் வாங்கிக்கிறோம். ஒரு வேளை இது அதிகமாக இருந்துச்சுன்னா நாங்கள் கடையிலேயே வாங்க மாட்டோம். பாருங்கள், நல்லா சட்டி சூடானதுக்கப்புறமா நீங்கள் அந்த வெண்ணெய் எடுத்து போட்டிங்கன்னா அது நல்லா உருகி வரும். இந்த டைமில் வந்து நீங்கள் அது கூட கொஞ்சம் முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, இல்லைன்னா கல்லுப்பு எதை வேணால் போடலாம். நான் வந்து முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கிறேன். பாருங்கள் எந்த அளவுக்கு எல்லோயிஷாக வந்திருக்குன்னு. நான் பொதுவாக இன்னும் ஒரு நூல் வந்து கொஞ்சம் அதிகமாக வந்து கொதிக்க விடுவேன். ஏன்னா இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் பச்சை வாடை அடிக்கிற மாதிரி இருக்கும். அதனால இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிக்க விடுவேன். இதே மாதிரி யூஸ் பண்ணுறவங்களும் இருக்காங்க, அவங்களுக்கு அந்த மணம் பிடிக்கும். எனக்கு இன்னும் கொஞ்சம் டார்க்காக இருக்கிறதோட மணம் பிடிக்கும். இந்த முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் நல்லா வெந்து வரும். அந்த டைமில் நீங்கள் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சட்டியில் இருக்கிற சூடு வந்து அப்படியே இருக்குங்கிறதுனால நீங்கள் இந்த நெய்யை சட்டியிலே வச்சிங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் ப்ரௌனிஷாக மாறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நீங்கள் அதை தனியாக வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த நெய் அப்படியே வச்சுருக்கேன், ஏன்னா அதுக்கு முன்னாடியே ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ இது ஆறுனதுக்கப்புறமா ஒரு கண்ணாடி ஜாடியில் வந்து அதை மாற்றி வைக்கிறேன் பாருங்கள். ஸோ நல்லா கம கமான நெய் வந்து தயாராகிடுச்சு. ஸோ நம்மளால் வீட்டில் செய்ய முடிய விஷயத்த கண்டிப்பாக வெளியே இருந்து வாங்குறத தவிர்த்துக்கலாம். Very simple process. இந்த ப்ராசஸ் வந்து செய்யறதுக்கு மொடப்பட்டுட்டு கூட நிறைய பேர் செய்யாமல் இருப்பாங்க. இனிமேல் அப்படி பண்ணாதீங்க. நமக்கு தேவையானதை முடிஞ்ச அளவில் நம்மளே வந்து செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக வந்து ஃபில்டர் பண்ணி தான் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணுங்கள். ஃபில்டர் பண்ணலன்னா அந்த டஸ்டெல்லாம் இருக்கும். அவ்வளோதாங்க, பாலாடையிலேருந்து நெய் வந்து ரொம்ப சுலபமாக தயாராகிடுச்சு. நிறையா ஹெல்த்தியாக வாங்கி சாப்பிடலாம், ஹெல்த்தியாக சாப்பிடலாம், ஹாஸ்பிட்டலுக்கு போகிறத தவிர்க்கலாம். இதுதான் நம்மளோட மெயின் மோட்டோ. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Until then, take care. God bless you all.